வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் அஞ்சல் ஊழியர்கள் போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியின் தலைமை அஞ்சலகம் முன்பு கிராமப்புற அஞ்ச ஊழியர் சங்கம் சார்பாக கருப்பு கொடி அணிந்து எதிர்ப்புகளை தெரிவிக்கும் விதத்தில் மத்திய அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக மதுரை கோட்டத்தின் திருமங்கலம் உட்கோட்டத்தில் கிராமப்புற அஞ்சல் ஊழியராக பணிபுரிந்து வந்த சுமதி அவர்கள் தன் மேலதிகாரியின் அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். அதனை கண்டித்து தற்கொலைக்கு காரணமாக இருந்த அஞ்சல் ஆய்வாளர் தீபக் ராஜனை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் மற்றும் சுமதி அவர்களின் குடும்பத்திற்கு 50 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும், வாரிசுதாரருக்கு ஒருவருக்கு வேலை வழங்குதல் வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து கோஷம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமப்புற அஞ்சல் ஊழியர் சங்க தலைவர் தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் செயலர் ரவிச்சந்திரன், பொருளாளர் ஆறுமுகம், முன்னாள் கோட்ட செயலாளர் பிரபாகரன், கடலூர் கோட்ட பொறியாளர் விஜயராகவன், துணை செயலாளர் ராஜாஜி மற்றும் கிராமப்புற அஞ்சல் சங்க ஊழியர்கள் கலந்து கொண்டனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து ஜோசப்.
வணக்கம், வீர வணக்கம். இறப்புக்கு நீதி வேண்டும். தன் உயிரை மாய்த்துக் கொண்ட, தன் உயிரை மாய்த்துக் கொண்ட சுமதியின் சாவுக்கு, சுமதியின் சாவுக்கு பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். அஞ்சல் துறை நிர்வாகமே, அஞ்சல் துறை நிர்வாகமே.